உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 16, 17, 18, 19 4 வசனங்கள் அடக்கிய ஒரு காணொலி பதிவு கேட்க போகிறோம். அதில் என்ன சொல்கிறோம் என்று பார்ப்போம். 16ஆம் வசனத்தை வாசிக்கிறோம்.
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கிறவர் இயேசுவாகிய நான் என் தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பினேன்.
இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும்
நான் தாவீதின் வேரும் சந்ததியும்
பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரவுமாய் இருக்கிறேன் என்றார்.
பிரகாசம் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்றார்.
இருக்கிறேன் என்றார்.
என்ன சொல்றார்? இதுக்கு நேரா வெளிப்படுத்த 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை 2ஆம் வசனத்தை கேட்போம். இப்ப கடைசியில வெளிப்பாடு புஸ்தகத்தை முடிக்கும் போது இயேசு கிறிஸ்து வெளிப்பாடு புஸ்தகம் துவக்கும் போது என்ன அறிமுகம் கொடுத்தாரோ அதே அறிமுகத்தை முடிவுரையாகவும் கொடுக்கின்றார். முடிவுரையை படித்தோம், முதல் உரையை கேட்போம்.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவை
தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு
தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்தது.
தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான
இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரன் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம்.
விசேஷம். இவர்
யோவான் சபைக்கு வெளிப்படுத்துகிறார். யோவான் சபைக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படி என்றால் சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டிய, அதாவது பைபிளுக்கு, பரிசுத்த வேதாகமத்துக்கு முடிவுரை கொடுக்கின்ற ஒரு புஸ்தகம் தான் இந்த வெளிப்பாடு புஸ்தகம். எந்த ஒரு போதகனா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், எந்த சபையை சார்ந்தவராக இருக்கட்டும், எந்த ஸ்தாபனத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், எந்த தனிப்பட்ட கொள்கை கோட்பாடுகளை கொண்டவராக இருக்கட்டும், இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிற ஒரு கிறிஸ்தவன், அது யாரா இருக்கட்டும், போப்பாண்டவராக இருக்கட்டும், பாப்பாண்டவராக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பெரிய தலைவனா இருக்கட்டும், ஸ்தாபன தலைவனா இருக்கட்டும், அல்ல நான் தீர்க்கதரிசி என்று தனிப்பட்ட ஊழியத்து சுத்து ஊழியமாக ஊரெல்லாம் சுத்தி இருக்க ஊழியம் செய்யற யாரு, பைபிளை ஒருத்தன் படிச்சானா, கையில் எடுத்து நான் படிக்கணும் விரும்பிட்டானா, வெளிப்பாடு புத்தகத்தை படிக்கலைன்னா அவன் மண்டை குழம்பிடுவான், குழம்பிடுவான். அந்த வெளிப்பாடு புத்தகம் தான் முழு பரிசுத்த வேதாகமத்து முடிவுரை, தெளிவுரை, விளக்க உரை, இறுதி உரை, அவருடைய சாட்சியின் வசனங்கள், சத்தியங்கள் எல்லாம் இருக்கு. உலகத்தின் முடிவு எப்படி இருக்கும், சாத்தானுக்கு முடிவு எப்படி இருக்கும், பரிசுத்தவான்களுக்கு எப்படி நித்திய வாழ்வை பற்றி அதை குறித்த பரிசளிப்பு எப்படி இருக்கும், உலகத்தானுடைய சாத்தானுடைய கூட்டத்தின் முடிவு எப்படி இருக்கும், சகலத்துக்கும் முடிவு எப்படி இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக அறிவிக்கின்ற எடுத்துரைக்கின்ற ஒரு புஸ்தகம் தான் வெளிப்பாடு புஸ்தகம். இவைகள் முழுக்க முழுக்க சபைக்கு சாட்சியாக அறிவிக்கிறார். வாசிக்கப்ப 16 வருஷத்தை இவைகளை
இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்றார்.
சபைகளில் இவைகளை சாட்சியாக அறிவிக்க தான் இந்த புஸ்தகம். முழுக்க முழுக்க சபைக்குரியவர்கள் சபையை அறிவிக்க வேண்டிய திட்டமும் தெளிவுமான புஸ்தகம். ஆனால் எந்த சபையிலையும் எவனை கேட்டாலும் சரி, உன் சபையில ஒரு முறையாவது வெளிப்பாடு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து கடைசி அதிகாரம் கடைசி வசனம் வரைக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கானான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அங்கங்க எவனோ ஒன்று ரெண்டு பேர் எழுதிட்டு இருக்கான், அவனும் தப்பு தப்பா எழுதிட்டு இருக்கான், குழப்பி வச்சுட்டான் போ. எனவே இந்த காலகட்டங்களில் நான் சபைகளுக்கும் சாட்சியாக அறிவித்திருக்கிறேன், பல சபைகளுக்கு அறிவித்திருக்கிறேன், தனிப்பட்ட நபர்களுக்கும் அறிவித்திருக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினால் இந்த வலைதள காணொலியில் பதிவிட்டிருக்கிறேன். யார் வேணாலும் பார்க்கலாம், கேட்கலாம். அவ்வளோ ஈஸியாக அந்த வெளிப்பாடு புஸ்தகம் யாரும் பேசிட முடியாது. தெளிவா கடைசி வரைக்கும் விளக்கம் கொடுக்க முடியாது ஆவியான உதவி இல்லாவிட்டால். ஏன்னா ஆவியானவரே இதை சபையில் தான் எழுதுறார். அப்ப அவர் என்ன சொல்றாரு? என் தூதனை அனுப்பியிருக்கிறேன். துவக்க உரையில் அதான் சொன்னார், இயேசுவாய் நான் என் தூதனை அனுப்பியிருக்கிறேன். இங்கேயும் அதான் சொல்றார். அவர் அந்த தூதனை அனுப்பினவர் யார்? தாவீதின் வேரும் சந்ததியும் என்று சொல்கிறார். ஏன்னா இயேசு தாவீதின் குமாரன் எனப்படுவார் என்று தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசனம் உரைத்தார். அவர் அந்த சந்ததியில் வருவார், யூத குலத்தில் வருவார். அந்த பாரம்பரியம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாமிலிருந்து வருது, ஏன் ஆதாமிலிருந்தே வருது. அவர் முந்தி மரித்து போன ஆதாம் ஏவாள், அந்த ஆதாம் முந்தைய மனுஷன் ஆதாம் மண்ணில் உருவாக்கப்பட்டான், மண்ணானவன், ஜீவாத்மாவானான். பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் இயேசு கிறிஸ்து. அங்கிருந்தே தீர்க்கதரிசனங்கள் சொல்லப்பட்டு உரைக்கப்பட்டு அப்படியே சந்ததி சந்ததியா காலம் காலமாய் யுகம் யுகமாய் முன்னோர்கள் சாட்சியா அறிவித்தார்கள், இவர் தாவீதின் வேரும் சந்ததியும் என்று உரைக்கப்பட்டது. நிறைவேறத்தக்கதாக அந்த சந்ததியில பிறந்து வருகிறார். அதுதான் அந்த வசனம் தெளிவாக சொல்கிறது. பிரகாசம் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரம், சாத்தானுக்கு விடிவெள்ளி நட்சத்திரம் இருக்குது. அவன் அதிகாலை மகனாய் விடிவெள்ளி, ஏசாயா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், அதிகாலை மகனாய் விடிவெள்ளி. ஆனா இயேசு பிரகாசம் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரம்.
எதற்கு? இருளில் இருக்கிற மனுஷர்களை வெளியில கொண்டு வந்து பிரகாசிக்க செய்கிற ஒரு நட்சத்திரம், ஸ்டார். ஆகவே அவர் அப்படி தம்மை குறித்த ஒரு விளக்கம் தந்திருக்கிறார். அடுத்த வசனத்தை வாசி கேட்போம்.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள்.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள்.
கேட்கிறவனும் வா என்பானாக.
கேட்பவனும் வா, கேட்கிறவனும் வா என்பானாக.
தாகமா இருக்கிறவன் வரக்கடவன்.
தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன்.
விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை
விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி பருகிறவன்.
இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன்.
ஜீவ தண்ணீர் என்பதை தலைப்பா வச்சுக்குவோம். ஆவியும் எனக்கு ஜீவ தண்ணீர் வேணுங்கிறது, மணவாட்டியும் இந்த மணவாட்டி என்பதால் ஒரு விதமான பரிசுத்தவான்கள். சபையிலே பல விதங்களில் பரிசுத்தவான் வகை மொத்தம் 7. முதற் பலன், தேவனுடைய முதற் பலன், இரத்த சாட்சி, அன்னகர்கள். இந்த அன்னகர்களை பத்தி தப்பு தப்பா நீங்க உளறி வச்சிருக்காங்க. எனக்கு பேச நேரம் இல்லை. இந்த திருநங்கைகள்னு இருக்காங்கல்ல, அவங்கள போய் அன்னகர்கள்னு போட்டு குழப்பி விட்டாங்க. அந்த அந்த அது கிடையாது. இந்த அன்னகர்கள் ஏசாயா 54, ஏசாயா 56 4 5. அந்த அன்னகர்கள்ங்கிறது இந்த யூனக் கிடையாது, திருநங்கைகள் கிடையாது. அன்னகர்கள்ங்கிறதே ஒரு விதமான பரிசுத்தவான் வகை. ஆச்சா. அடுத்தது மணவாட்டி, கன்னிகை மணவாட்டி. அடுத்து கிறிஸ்துவுக்குள் மரித்து எழும்புகிறவர்கள், அடுத்து உயிரோடு எதிர்கொண்டு போகிறவர்கள், அடுத்து நியாய தீர்க்கப்பட்டு வருகிறவர்கள். 7 விதமான பரிசுத்தவான்களும் சபைக்குள்ளிருந்தே வருகிறார்கள். ஆவியானவர், மணவாட்டி, அந்த மணவாட்டி ஒரு வகையான பரிசுத்தவான். வா இந்த ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவன்,
கேட்கிறவனும் வா என்பானாக.
இந்த கேட்கிறவன் யார் என்றால் அந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ள, இல்ல அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாகமாயிருந்த அல்ல வாஞ்சையா இருந்தவன், அவனுக்கு இது அறிவிக்கப்படும். வா, யாருக்கு ஜீவ தண்ணீர் வேணும் வா. ஆவியும் வா என்று கூப்பிடுகிறது. ஆவியானவர் கூப்பிடுகிறார் வா. மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. அடுத்த ஒரு குவாலிட்டியை போட்டு யாருன்னு பார்ப்போம். அதே வசனம் 18.
விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன்.
விருப்பம் உள்ளவன், கேட்கிறவன் விருப்பம் உள்ளவன். யார் இந்த விருப்பம் உள்ளவன்? ஜீவ புஸ்தகத்தில் பெயரெழுதப்பட்டு பிதாவாகிய தேவனால் முன்குறிக்கப்பட்டு உலக தோற்றம் முதல் முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு நீதிமானாக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் வகைகளில் நியமிக்கப்பட்டு அந்த ஜீவ விருஷத்தின் கனியை புசிக்க அதிகாரம் பெற்றவன்.
அந்த ஜீவ வாசனை உடையவன், ஜீவ வார்த்தையை பெற்றவன், இந்த ஜீவத்தண்ணீரை பருக வேண்டும் என்று அவளோடு வாஞ்சியா இருக்கிறவன், அவனும் மறக்கிறவன், எல்லாரும் இலவசமாய் ஜீவ ஊற்று ஜீவ தண்ணீராய் இயேசு கிறிஸ்து.
புஸ்தகத்தில் தீர்க்கதரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது,
இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கேட்க யாவருக்கும் சாட்சியாக அறிவிக்கிறது என்னவென்றால்,
ஒருவன் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால்
ஒருவன் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டதை மட்டுமே தெளிவா எடுத்துரைக்க வேண்டும், பேச வேண்டும். அது அல்லாமல் தன் இஷ்டத்துக்கு ஒரு வார்த்தை கூட்டினாலோ,
இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை
இவனுக்கு புரியலன்னு, பிரசங்கம் புரியலன்னு இந்த புஸ்தகத்துல உள்ள வசனத்தை பேசாம இவனா ஏதாவது சேர்த்து கூட்டி பேசினால் இந்த புஸ்தகத்தில் உள்ள வாதையை,
தேவன் அவன் மேல் கூட்டுவார்.
வாதை என்றால் நரக ஆக்கினை கூட்டுவார், டெம்பரேச்சர் கூடும். இப்ப 100 பாவம் பண்ணி ஒருத்தன் மரிக்கிறான்னு வச்சுக்க, 100% டெம்பரேச்சர் ஏறுதுன்னு வச்சுக்க, அதையும் தாண்டி இந்த தப்பு தப்பா பேசியிருந்தாங்கன்னா அப்புறம் 200% டெம்பரேச்சர் ஏறும், டெம்பரேச்சர் ஏறிக்கிட்டே இருக்கும், வாதையை கூட்டுவார். அடுத்த வசனம்,
ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் உள்ள வசனங்களிலிருந்து
ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வசனங்களில் இருந்து
எதையாகிலும் எடுத்து போட்டால்
அவனு படிக்கும்போது புரியல, அதை விளக்கம் சொல்ல தெரியல, படிச்சுக்கிட்டே வருவான், அப்படியே ஊமைய மாதிரி அப்படி நின்றுவான், அவன் குழம்பிடுவான். நிறைய பேர் இதை தொட மாட்டாங்க, சில பேர் தொட்டு தப்பு தப்பா பேசுவாங்க. அது எவனாவது எனக்கு இந்த வசனம் புரியல, இந்த வார்த்தை புரியலன்னு அதை விட்டுட்டு அல்லது எடுத்துட்டு தன் இஷ்டத்துக்கு எதையாவது போதிப்பானேயானால் அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமா?
ஜீவ புஸ்தகத்தில் இருந்தும்
வார்த்தை கூட்டினவனுக்கு வாதை கூட்டப்படும் நரகத்துல. இந்த வசனத்தை விட்டு விட்டு புரியலன்னு தப்பு தப்பா பேசிட்டு உன்னை விட்டுட்டு இவன் இஷ்டத்துக்கு உன்னை ஏதாவது பேசியிருந்தான்னு வச்சுக்கோங்க, எழுதப்பட்ட வார்த்தையின்படி சத்தியத்தின்படி பேசாமல் அதை மறைத்து ஒழித்து அதை கட் பண்ணி எடுத்து பேசுறான், எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் பெயரை கத்து ஜீவ புஸ்தகம் பேர் எடுத்துருவார். முதல்ல ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுறதுக்கே பெரிய பாக்கியம் கொடுக்கணும். கொடுப்பினை இருக்க வேண்டும், பாக்கியம் பெற்றவனாக இருக்க வேண்டும். அப்படி கொடுப்பினை இருந்தும் பாக்கியம் பெற்றவனாய் இருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்ட வசனங்களை ஒரு எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தே பேர் எடுத்துட்டு வரான்.
ஜீவ பரிசுத்த நகரத்திலிருந்தும்
அந்த ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவன் தான் ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவன் பரிசுத்த நகரத்துக்கு வருவான் என்று இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல பேசியிருக்கோம். உலக தோற்றம் முதல் ஆட்டுக்குட்டியின் ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்கள் வருவார்கள், பரிசுத்த நகரத்துக்கு வருவார் என்று இதுக்கு முன்புள்ள காணொலியில் பேசியிருக்கிறோம். அதையே மறுபடியும் இந்த காணொலி இந்த வசனம் அதை நமக்கு அறிவுறுத்துகிறது, மறுபடியும் நமக்கு புரிய வைக்கிறது. என்ன பண்ணுவாராம்?
ஜீவ புஸ்தகத்தில் இருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும்
ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் அந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்ட நபர்கள் பரிசுத்த நகரத்தில் பிரவேசிப்பார்கள். அப்ப ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்ட பேர் எடுக்கப்பட்டால் அவன் எங்க பிரவேசிக்க முடியாது? பரிசுத்த நகரத்தில் பிரவேசிக்க முடியாது. அந்த பரிசுத்த நகரத்திலிருந்தும் அவன் பேரை
இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார்.
அந்த பங்கை, பாக்கியத்தை, that means என்ன சுருக்கமாக சொன்னா நரகம் தள்ளிவிடுவான்னு அர்த்தம். சுருக்கமாக சொன்னா நரகம் தள்ளிவிடுவார். பேர் எடுத்துட்டா நரகத்துக்கு போன்றான். ஜீவ பேர் இல்லைன்னு நரகத்துக்கு போன்றான். இந்த 4 வசனங்களை நாம் படிக்கும் பொழுது இந்த தீர்க்கதரிசன புஸ்தகங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருகிறார். ஆகவே வேதத்தின் எழுத்துக்களில் ஒரு உறுப்பாயிலும் இதை போதிக்கிறவன் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. அப்ப சத்திய ஆவியானவர் எப்படி இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதினாரோ அதை உள்ளபடியே அந்த சத்திய ஆவியானவருடைய உதவியினாலும் அபிஷேகத்தினாலும் அவருடைய சித்தத்தின்படியும் அவருடைய துணையோடு நின்று அவர் ஒருவனுக்குள்ளிருந்து பேசினார். அப்படிப்பட்ட மனிதன் கூட்டவும் மாட்டான், எந்த வார்த்தையும் அதோடு கூடவும் மாட்டான், எந்த வார்த்தையும் அதோடு குறைக்கவும் மாட்டான். ஏன்னா அந்த புஸ்தகத்தை எழுதின ஆவியானவரே உள்ளிருந்து பேசுகிறார். பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்களுக்குள் இந்த பரிசுத்த ஆவியாகிய சத்திய ஆவியானவர் நம்மளிருந்து இந்த நம்முடைய மனக்கண்களை குருட்டுகளை திறந்து அந்த வசனத்துக்குள் நம்மளை செலுத்தி உள்ள சத்தியத்தை உள்ளபடியே பேச வைக்கிறார். அவன் பாக்கியவான், மற்றவர்கள் பாக்கியம் இல்லாதவர்கள். ஆகவே மிக தெளிவாக இந்த வசனங்கள் ஜீவ தண்ணீர், ஜீவ பரிசுத்த நகரம், அவருடைய பங்கு, யாரெல்லாம் அதில் வாஞ்சியா இருக்கிறார்கள், இவை எல்லாவற்றையும் சபைக்கு தேவன் சாட்சி அறிவித்தார். தூதன் அனுப்பி அவருடைய வேலையை முடித்து விட்டார். இப்ப இந்த புஸ்தகம் முடிவு காலத்துல வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது என்றைக்கு பேசினாலும் அவன் பாக்கியவான் தான். 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புஸ்தகத்தை ஒரு தெளிவா பேசியிருந்தாலும் பாக்கியவான். காரணம் சாட்சியா இருக்கும். ஆனா இந்த காலத்துல பேசுறதுனால இது மிகவும் காலம் குறுகி சமீபமாய் இருக்கிறதுனால அவனுடைய வருகைக்கு, உலகத்தின் முடிவுக்கு, உலகத்தின் அழிவுக்கு, சாத்தானின் ராஜ்யங்களின் முடிவுக்கு, அழிவுக்கு சமயமா இந்த காலகட்டம் நெருங்கி வந்திருக்கனால இந்த காலகட்டங்களில் இந்த சத்தியத்தை பேசுகிற, உண்மையாய் பேசுகிற, சத்தியத்தை மட்டும் பேசுகிற, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பேசுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
அவர்களை தேவன் கனப்படுத்துவார், மற்றவர்கள் நரகம் தள்ளுவார். ஆகவே இந்த வசனத்தை கேட்டு நாம் ஜீவ தண்ணீரை பருக வாஞ்சியா இருப்போம், தாகமா இருப்போம், அதை வாங்கி பருகுவோம், பரிசுத்த நகரத்துக்கு போவோம். அது இயேசு கிறிஸ்து ஜீவத்தை நமக்கு தருவார். நன்றி, வணக்கம்.